அப்புறம் என்னப்பா, Bigg Boss season 9 இன்னையோட க்ளோஸ் பண்ண போகிறாங்களா? Title Winner சபரிநாதனா, அப்படியும் இல்லைன்னா சுபிக்ஷா தான் ஆக போகிறாங்களா? இதெல்லாம் யாரா சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டுகள் தான் வந்து சொன்னாங்க. காலையிலே மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் வந்து கொடுத்தாரு பிக் பாஸ் அவர்களே. அந்த டாஸ்கில் வந்து ஒரு 3 கேட்டகரி வந்து கொடுத்துருந்தாரு. அதெல்லாம் என்ன, யார் யார் என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் வந்து கொடுத்தாங்க. இந்த டாஸ்க்கில் வந்து நம்பர் 1 என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் முதல்ல எலிமினேட் ஆகி வெளியே போவாங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்களை வந்து சொன்னாங்க. ஒவ்வொருத்தரை செலக்ட் பண்ணி குறிப்பாக அதிகப்படியான வாக்குகள் யாருக்கு விழுந்துச்சு, அதாவது ஃபஸ்ட்டு யார் எலிமினேட் ஆகி வெளியே போகணும் அப்படின்றதுக்கு திவாகர் அவர்களுடைய பேரை தான் வந்து சொன்னாங்க. ரீசன் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருவாரியான மக்கள் வந்து இவருக்கு வந்து இருக்கவே தகுதி இல்லை, இவர் வந்து இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, என்ன சொன்னாலே அங்கே கேட்கவே மாட்டேங்கிறாரு, அவர் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை மட்டும் தான் பேசுகிறாரே தவிர எங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை இவர் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, காது கொடுத்து கேட்கவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறதா பெரும்பாலான ரீசனாக வந்துருந்தது. அண்ட் அதில் இன்னும் கமருதீன் வந்து அடுத்த லெவலுக்கு வந்து போய் ஒரு மாதிரி மார்க் பண்ணுற மாதிரிலாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. It's means Diwakar எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணுவாரோ அந்த மாதிரி பண்ணவெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கிறதுலே மோசமான ஒரு விஷயமா வந்து இருந்தது. ஸோ அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அடுத்த கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வாக்குகள் வந்து சபரிநாதனுக்கு தான் விழுந்தது. அதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாக்குகள் வந்து செலுத்தினாங்க, இன்க்ளூடிங் நம்மளுடைய கமருதீன் முதல் கொண்டு. ஆனால் அதில் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஆள் வந்து இல்லை இல்லை நான் இதில் முரண்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் முரண்பட்டார். சபரிநாதன்லாம் வின் பண்ணவே நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோத் அவர்கள். ஸோ அவர் என்ன ரீசன் சொன்னார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வீக்லேயே இவர் வந்து வெளியே போயிடும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இவர் ஒரு வேளை Title Winner ஆகிறாரு அப்படின்னா அப்போ நான் எங்கே போய் நிற்கிறது, எல்லாருமே இவரோட பேரை சொன்னீங்கன்னா அது மக்கள்கிட்டயே அப்படியே தான் போய் வந்து சேரும். ஸோ அதனால் நான் மாற்றி சொல்கிறேன், இவர் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக போயிடணும், ஃபஸ்ட்டே போயிடணும் அப்படின்னு சொல்கிறேன்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தார். பட் பாசிட்டிவாக தான் முடித்தார் ஆக்சுவலாக சொல்லப்போனால். அதுக்கடுத்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலக்ட் பண்ணப்பட்டது வந்து சுபிக்ஷா அவர்களை செலக்ட் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சுபிக்ஷாவுடைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த பொண்ணு நல்லா இன்டெலிஜென்ட்டாக திங்க் பண்ணுது, நல்லா அந்த கேமிங் சென்ஸ் வந்து இருக்குது, ஒவ்வொரு டவுட்டையும் வந்து கேட்டுக்கிட்டே வந்து இருக்குது, இது எப்படி வரும், இது எப்படி ப்ளே பண்ணுறது, இது எப்படி ஆடுறது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் அந்த பொண்ணு வின் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷாவுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருந்தது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் சபரிநாதன் அவர்களுக்கும் நம்ம சுபிக்ஷா அவர்களுக்கும் ஈக்குவல் தட்டு வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ அவ்வளோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈக்குவலான பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இவங்க 2 பேர் தான் வின் பண்ணவே வாய்ப்பு இருக்காம்பா. மற்றபடிக்கு வந்து அவங்கவுங்க சொல்லிட்டு இருந்தாங்க, கமருதீன் ஒரு ஆள் வந்து வின் பண்ணுவார் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னொரு ஆள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு ஒரு ஆளை வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம கலையரசன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரம்யா ஜோ தான் வின் பண்ணுவாங்க, அவங்க வந்து கலைக்காக நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க, சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், ஸோ அதனால் அவங்க வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிகிட்டு இருந்தார். அண்ட் அதில் ஒரு பயங்கரமான ஒரு விஷயமெல்லாம் வந்து பேசியிருந்தார். என்ன அப்படின்னா என்ன சொல்கிறதுனா மிரட்டுறார்.
நான் அமைதியாக இருக்கிறதுனால நான் யாரையும் எதையும் பார்க்கல, எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்காதீங்க. நான் யாருடைய சண்டைக்கும் இது வரைக்கும் நான் போனதில்லை, யாருடைய வம்பு தும்புக்கும் நான் போனதில்லை. ஆனால் நான் எல்லாத்தையும் கவனிக்கிறேன் அப்படிங்கிறத மட்டும் நினச்சிக்கோங்க. நான் கவனிக்கல அப்படின்றதுக்காக இஷ்டத்துக்கு என் மேலே பேசுகிறது, இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க. அதே மாதிரி வந்த வம்பை நான் விடவே மாட்டேன், நான் வம்புக்கு போக மாட்டேன், வந்த வம்பை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுருந்தாப்புல. அவர் பேசுனது நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருந்து எல்லோரும் கைத்தட்டவும் செஞ்சுருந்தாங்க. இதுதான் மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க்கு. மூணே மூணு விஷயந்தான். ஒன்று வந்து அதிகப்படியான வாக்குகள் வாங்க போகிறது, அதாவது யார் வின் பண்ண போகிறாங்க அப்படின்றத செலக்ட் பண்ண சொன்னாங்க. அதில் அதிகப்படியான வாக்குகள் வந்து சபரிநாதன் அவர்களுக்கும் அதுக்கப்புறம் சுபிக்ஷா அவர்களுக்கும் விழுந்திருந்தது. யார் முதல்ல வெளியே போகணும் அப்படின்னு நினைக்கிறதுல நம்மளுடைய திவாகருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர் வந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி, அதுக்கடுத்து துஷாருடைய பேரும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து நீங்களாம் எத்தனை நாட்கள் வந்து இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது திவாகர் வந்து ரொம்ப ஆனஸ்ட்டாக சொன்னார். நான் வந்து டைட்டில்லாம் வின் பண்ணணும்னு நினைக்கல, கப்பெல்லாம் வாங்கணும்னு நினைக்கல, நான் வந்து ஒரு 60 நாளில் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாப்புல. நிறைய பேரும் வந்து பார்த்திங்கன்னா அதை அக்செப்டும் பண்ணாங்க. பட் இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லி ஆகணும். எல்லாருமே வன்மத்தை கொட்டுற மாதிரி தான் இந்த டாஸ்க்கை வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக ஆதிரை வந்து இருக்காங்க இல்லையா, ஆதிரை வந்து விஜய் பார்வதி மேலே வந்து அக்யூசேஷன் வந்து வச்சுருந்தாங்க. It's means அவங்க வந்து எலிமினேட் ஆகி வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு அவங்க சொன்ன ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க வந்து திவாகருக்கு வந்து ஃபேன் பேசஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அவங்களுடைய ஃபேன் பேசஸ் வந்து இவங்க கன்வெர்ட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் அவங்க எப்பயுமே சப்போர்ட்டிவாக இருக்காங்க டாக்டர் திவாகர் அவர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்ல ஆரம்பித்தாங்க. அது பெரிய பிரச்சனையாக மாறுச்சு. அதுக்கப்புறம் நந்தினி, ஸோ நான் வந்து இப்படி தான் இருப்பேன், அப்படி தான் இருப்பேன், நான் கண்டிப்பாக 105 நாட்கள் வந்து கம்பல்சரி வந்து இருப்பேன், இல்லை எத்தனை நாட்கள் இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருந்தாங்க. பட் கான்ட்ரவர்சிலாம் நிறைய விஷயங்கள் வந்து பேசினாங்க ஆக்சுவலாக நந்தினி கூட வந்து. ஆனால் அவங்களும் வந்து யாரை வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா சுபிக்ஷாவை தான். ஸோ இது என்ன அப்படின்றத குலாவரே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், யார் வின் பண்ணுவாங்க, யார் சீக்கிரமாக எலிமினேட் ஆகி வெளியே போவாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சேர்த்து அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.